PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI SHANKar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க.
rahul gandhi அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா ஆனதுல இருந்தே வந்து பாராளுமன்றத்துல ஒரு கூச்சலும் குழப்பமுமா இருக்கு. அதுல முக்கியமா நேற்று பார்த்திருப்போம், அவர் இந்த பினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் budget தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி இந்த அல்வா கின்றது அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான பண்ற நிகழ்வு. அதுல வந்து ஓபிசிக்கு இல்ல, எஸ்சி அவங்களுக்கு இல்ல, எஸ்டி இதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதை ஒரு கேள்வியா எழுப்பியிருக்காரு.
சரி, இவங்க வந்து இந்த அல்வா செரிமனிங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னல் செரிமனி. புதுசாக பிஜேபி இதில் ஆரம்பிக்கல. அந்த காலத்துலேருந்தே காங்கிரஸ் பீரியடு அப்போலேருந்தே இருக்கு சார். எல்லாம் முடிச்சு பட்ஜெட்ல இவங்க ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் பிஃபோர் ப்ரெசன்டிங் இன் parliament அந்த ஃபைனலாக ஒரு அல்வா கிளறி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அந்த அல்வா வந்து மேபி பட்ஜெட்டை நமக்கும் கொடுத்தாலும் கொடுக்கலாம், தெரியாது. ஓகேவா? இது அந்த காலத்துலேருந்து இருக்குங்க இந்த அல்வா கிளறி. இப்போ இவங்க பார்த்ததுல செக்ரட்டரி, ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவலில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்றாங்க, 6 செக்ரட்டரி லெவலில் ஒரு 7, 8, 10, 15 பேர் இதை கிளறி இவங்க கொடுக்குறாங்க. இதுல வந்து இவர் rahul gandhi வந்து அதுல ஓபிசி இருக்காங்களா பாத்தீங்களா, எஸ்சி எஸ்டி இருக்காங்க பாத்தீங்களா அப்படிங்கிறாரு. நான் கேட்குறேன், இவ்வளவு வருஷமா நடத்துறீங்க, உங்க பீரியட்லேயே சொல்லுங்களேன், எவ்வளவு ஓபிசி எவ்வளவு எஸ்சி எஸ்டி இருந்தாங்க அவங்க நீங்க கிளறி அல்வா கொடுக்கறச்ச, இதெல்லாம் பார்க்கணுங்க. இதுல நீங்க ஒண்ணு இவருக்கு என்ன புரியாம பேசுறாரு அப்படின்னா, இந்த பொதுவா இந்த இதுக்கு வந்து குரூப் ஏ செக்ரட்டரி, குரூப் ஏல வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எதுவாக இருந்தாலும் ஓப்பன் காம்படிஷன் ஒன்று இருக்குங்க, ஒரு டைப்பு. இன்னொரு டைப் வந்து ஓப்பன் காம்படிஷன் இல்லாம இன்னொரு டைப் வந்து civil service, direct recruitment, civil post, civil service, but open காம்படிஷன்ல but otherwise competition. அந்த மாதிரி ரெண்டு காம்படிஷனும் அவங்க கண்டக்ட் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்க, எஸ்சி எஸ்டிக்கு இப்போ ஓப்பன் காம்படிஷன் அப்படின்னு இருந்ததுனால் 15% வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்க்கு ரிசர்வ் பண்றாங்க, 7.5% ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு கொடுக்குறாங்க, 27% ஓபிசிக்கு கொடுக்குறாங்க. இது ஓப்பன் காம்படிஷன் இருந்தால். ஓப்பன் காம்படிஷன் இல்லாம நான் சொல்றது இந்த civil post and civil services on all India basis, open competition இல்லாம other than open competition அந்த மாதிரி வரும்பொழுது ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு 16.6% ரிசர்வேஷன், ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு 7.5%, அப்புறம் ஓபிசிக்கு 25.84%. இதான் சார் ரிசர்வேஷன் கோட்டாங்கிறது. இதை பேஸ் பண்ணி தான் இவங்க ரெக்ரூட் பண்றாங்க. அப்பார்ட் ஃப்ரம் this, இந்த மாதிரி செக்ரட்டரி, ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல் அதிலெல்லாம் போகும்பொழுது பொதுவாகவே பிஜேபி பீரியடு இல்லை, ஆரம்பத்துலேருந்து இவங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே இந்த சர்வீஸ்ல இருக்காங்க, அதுல வந்து சீனியர் பீப்புள் யார் யாருக்கெல்லாம் இதுல ஆப்ஷன் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களோ அவங்கள பேனல்ல இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. பேனல்ல இன்க்ளூட் பண்ணி அந்த பேனல்ல இருந்து இவங்களை செக்ரட்டரி, ஜாயிண்ட் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு ரெக்ரூட் பண்றாங்க. அதனால கூடிய வரைக்கும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி என்னென்ன லெவல்ல எவ்வளவு முடிக்க முடியும் அதில் கொடுத்துருக்காங்க. நான் வந்து டிசம்பர் 22 அதுக்கு முன்னாடி
இல்ல, எனக்கு இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மாதிரி இதர வகுப்பினருக்கும் சரி பட்டியல் மக்களுக்கும் எந்த ஆட்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கு?
அதுக்கு அதுவே நான் சொல்றேன் சார், எஸ்சி எஸ்டி இதுக்கெல்லாம் எந்த ஆட்சியில என்ன கொடுத்துருக்காங்க அதையும் நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இதில் பிஜேபி பீரியட்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 322 ஆஃபீஸர்ஸ் டோட்டலா செக்ரட்டரி அண்ட் ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல்ல 322 ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதுல வந்து பர்சன்டேஜ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு 16%, எஸ்டிக்கு 13%, ஓபிசிக்கு 39% அதுல இருக்கு. இது வந்து as on December 15, 2022 report இதை வச்சிருக்கேன். இது வந்து இதுதான் இப்போ லேட்டஸ்டாக நான் எடுத்து வச்சிருக்கேன். அதில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் காங்கிரஸ் பீரியட்ல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு அதில் உங்களுக்கு யூபிஏ ரிஜிம்ல 70 செக்ரட்டரிஸ் இருந்தாங்க சார். யூபிஏ ரிஜிம்ல டோட்டலி 70 செக்ரட்டரி இருந்தாங்க. அதில் 3 பேர் எஸ்சி, 3 பேர் scheduled tribe and 0 OBC officers, 0. Then joint secretary லெவலில் 278 பேர் இருந்தாங்க யூபிஏ ரிஜிம்ல. அதில் சூப்பர் ஷெட்யூல் காஸ்ட் 24 பேர், ஷெட்யூல்டு ட்ரைப் 10 பேர், ஓபிசி 10 பேர். இது டியூரிங் யூபிஏ ரெஜிம். ஓகேவா? இதில் இன்னொரு ஒரு ஃபிகர் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா total of group A to group C employees, group A to group C employees அவங்க மொத்தமாக வந்து 5.12 லட்சம் இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அதில் 17.7% வந்து ஷெட்யூல்டு காஸ்ட், Scheduled tribe 6.72%, 20.26 OBC, economically weaker section 0.02%. அப்படியே எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அள்ளி கொடுக்கல. ஸோ இவங்க இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க சார், எஸ்சி எஸ்டி ஓபிசி அதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க, அது இது அதெல்லாம் சும்மா சார், அந்த மாதிரி இதுவே கிடையாது. rahul gandhi என்னமோ இதுல பேசணுமேன்ட்டு இதுல பேசியிருக்கார். டேட்டாவை நீங்க எடுத்து பார்த்தீங்க,
எதுக்கு வந்து பினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் வந்து rahul gandhi அவர்கள் ஏதோ கேள்விக்கு தலையில கை வச்சு உட்கார்ந்தாங்க, அது எதற்காக?
நான் இது என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க, ரெண்டு விதமான வியூஸ் போறது. நான் ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள், ஒரு குரூப் ஆஃப் இவங்க கிட்ட பேசினேன். அவங்க சொல்றாங்க, ஆஹா நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா, இவ்வளவு டீட்டெயில்டா budget போட்டோமே, இதுல ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா, இவர் rahul gandhi லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் பேசுறாரு, ஏதாவது விட்டு போயிட்டோமா அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு இது. மெஜாரிட்டி பீப்புள் என்ன சொல்றாங்க, அட நான் எங்க போய் முட்டிக்கிறது, இவர் என்ன புரிஞ்சுக்கிறாரா புரிஞ்சுக்காம பேசியிருக்காரா பட்ஜெட்டை பத்தி. இந்த அளவுக்கு பட்ஜெட்ல micro MSME, micro small and medium enterprises, then schedule caste schedule ட்ரைபுக்கு என்னென்ன, தென் எந்த அளவுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்கலாம், எந்த அளவுக்கு பட்ஜெட்ல என்னென்ன பண்ணலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு என்னென்ன பண்ணலாம், விமனுக்கு என்ன மெயினாக 4 பில்லர் பிஜேபி கொடுக்கறது, விமன், யூத், புவர் பீப்புள், அன்னதாதா, அதாவது விவசாயி. இந்த 4 பேருக்குமே இந்த பட்ஜெட்ல அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். வருவாய் 32 லட்சம் கோடி, 48 லட்சம் கோடி செலவு கொடுத்துருக்கோம். அதுல வந்து ரயில்வேஸ்க்கு 2.55 லட்சம் கோடி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 11 புள்ளி, இவ்வளவும் பண்ணியிருக்கோம். இவ்வளவும் பண்ணியும் பிஸ்கல் கன்சாலிடேஷன், ஃபைனான்சியல் டெபிசிட்டை 5.1% ஆஃப் ஜிடிபிக்கு கொண்டு வந்திருக்கோம். இதையும் மீறி இவர் இந்த மாதிரி சொன்னா நான் என்ன பண்றது? இவர் புரிஞ்சுக்கிறாரா இல்ல புரியாம அரசியல் நோக்கோட பேசுறாரா அப்படின்னு இவங்க மூஞ்சிய முடியும் சிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இதுதான்
இல்ல இதே இது திருப்பியும் வந்து எப்படி போன தடவை வந்து சிவன் போட்டோ எடுத்து வந்த மாதிரியே இந்த தடவையும் வந்து அவர் ஏதோ சிவன் போட்டோ எடுத்து வந்ததும் அதற்கு வந்து சபாநாயகரா இருக்கிற திரு ஓம் பிர்லா அவர்கள் வந்து கண்டிச்சதும் இது மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்ததாகவும் சொல்றாங்க. என்ன நிகழ்வு?
சார். இதுல பொதுவாகவே இந்த parliament ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரிஜனல் இதெல்லாம் சாரி ரிலிஜன் வைஸ் அந்த போட்டோ அதுக்கு இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது சார். ஓகேவா? ஸோ இவர் ஃபர்ஸ்ட் இந்த பையனுக்கு
ரூலே இருக்கா இது மாதிரி ரிலீஜியஸ் இது எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு?
ஆமா சார், ஆமா சார். அதனால இவர் ஜூலைல எல்லாம் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இவர் பேசினார் இல்லையா, அப்பயே கூட இவங்க வந்து சபாநாயகர் அவர்கிட்ட சொல்லிருக்கார், கண்டிச்சிருக்கார். ஆனா இவர் வந்து சிவனுடைய போட்டோ எடுத்து வச்சுட்டு பேசினார். சிவனை நீங்க பாத்தீங்கன்னா முதுகுக்கு பின்னாடி தான் வேலை வச்சிருக்கார். அதனால அவர் வயலன்ஸ்ன்னு அவர் காமிக்கல. அந்த பாம்பை கழுத்துல வச்சிருக்கார். இதெல்லாம் வந்து எந்த விதத்திலையும் காமிக்கல. ஓகேவா? தென் குருநானக் இதை எடுத்து வச்சு சீக்கியர் இது காமிச்சார். தென் இன்னொரு ரிலிஜன் கிறிஸ்டியானிட்டியும் காமிச்ச ஞாபகம் எனக்கு. ஸோ இதெல்லாம் காமிக்கிறத என்ன சொல்ல வர்றார் சார்? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நாங்க வந்து எம்மதமும் சம்மதம் சொல்றீங்களா, இல்ல என்ன சொல்ல வர்றீங்க? நோ, அதாவது எல்லாருமே எம்மதம் சம்மதம். இப்ப பிஜேபி மட்டும் என்ன, மைனாரிட்டின்னு ஒரு கமிஷன் செல்லே வச்சிருக்கோம் சார். ஸோ இவங்க கொடுத்திருக்க 1008 வெல்ஃபேர் ஸ்கீம்ல மைனாரிட்டிஸ் முஸ்லீம்ஸ் ஆகட்டும், கிறிஸ்டியன் ஆகட்டும், சீக்கியர்ஸ் ஆகட்டும், இவங்களுக்கு இல்லைன்னு கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? இல்ல, எல்லாருக்கும் உண்டு இந்த ஸ்கீம், வெல்ஃபேர் ஸ்கீம். என்ன வெல்ஃபேர் ஸ்கீம் எடுங்க, MG Mahatma Gandhi rural employment guarantee programme எடுங்க, PM Kisan programme எடுங்க, PM Awas Yojana எடுங்க, ஜல்ஜீவன் மிஷன் எடுங்க, எல்லா இதுலையும் எல்லாருக்கும் உண்டு. யாருக்காவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, எங்களுக்கு மைனாரிட்டி முஸ்லீம் எங்களுக்கு இவர் கொடுக்கல, இந்த ஸ்கீம்ல வீடு கட்டி கொடுக்கல, ஆவாஸ் யோஜனா எங்களுக்கு கொடுக்கல, கிறிஸ்டியன் எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பண்ணல சார். அதாவது முஸ்லீம்ஸ்னா எங்களுக்கு இதுன்னு சொல்லல. என்ன சொல்ல வராங்க சார் அவங்க? சார், வெளிநாட்டிலிருந்து இவங்க உள்ள ஊடுருவி வராங்க, பங்களாதேஷ்லேருந்து, தென் ரோஹிங்கியா முஸ்லீம் பர்மாலேருந்து, இத்தனை பேரும் உள்ள ஓடி வரச்ச நாட்டுல இவங்க ஜனத்தொகை ஏறிட்டே இருக்கு. நாட்டுல ஜனத்தொகை ஏறுறது, குழந்தையை பெற்றிருக்கிறது, அந்த மாதிரிலாம் இவங்க சொல்லலை சார். அந்த மாதிரி இல்லை. இவங்க வெளிநாட்டுல இருந்து ஊடுருவி வர்றதுனால ஏறுறது ஏறட்டும். ஆனால் என்ன கன்சர்ன் என்ன சார்? அதாவது உள்நாட்டில இருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரம் அடிவாங்கும், உள்நாட்டில் இருக்கிற மக்களுடைய வேலை வாய்ப்பு பறிப்போகும். கவர்மெண்ட் எவ்வளவுதான் சார் கொடுக்க முடியும்? 80 கோடி மக்களுக்கு 5 வருஷத்துக்கு மறுபடியும் ஃப்ரீ ரேஷன் கொடுக்குறாங்க. நீங்க வெளிநாட்டுல இருந்து உள்ள 2 கோடி 3 கோடி பீப்புள் உள்ள வந்து இந்தியா பூரா பரவி போயிடுறீங்க. அவங்களுக்கு இதற்கு கொடுக்கணுமா? எதுக்காக வெளிநாட்டுல இருந்து ஊடுருவி வர இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு கவர்மெண்ட் இந்திய அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்லுங்க. உலகத்துல எந்த நாட்டிலேயாவது உண்டா சொல்லுங்க? கிடையாது. இதை தான் பார்க்கணும். அதனால அதே மாதிரி இங்க இவர் ஸ்பீச்சில் சொன்னார், பத்ம வியூகம் அமைச்சு அதை பத்தி பேசினார் சார், பத்ம வியூகத்தை பத்தி. ஸோ அந்த மாதிரி பேசும்பொழுது பத்ம வியூகங்கிறது என்ன சார்? மகாபாரத போர்ல அபிமன்யு இவங்க துரோணாச்சாரியார் 9வது நாள் 10ஆம் நாள் போர்ல இவர் பத்மவியூகம் ஒன்று அமைக்கிறார். இதை யாராலும் உடைச்சிட்டு உள்ள போக முடியாது. அந்த மாதிரி உள்ள வந்தாங்கன்னா அதுல உனக்கு கண்டிப்பாக ஒருத்தரை வந்து பாண்டவர் இதுல நான் பிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அர்ஜுன் அவங்களாம் வெளியேறத்துக்கு போயிடுறார்.
வெளி இதுல ஒருத்தர் சேலஞ்சு பண்றார், ஜெயத்ரதனா என்னமோ அவரோட போயிடுறாருங்க அர்ஜுனன். அப்போ பாண்டவரை தவிக்கிறாங்க, இந்த பத்ம வியூகத்தை உடைச்சண்டு எப்படி உள்ள போறதுன்னு. அப்போ அபிமன்யு உள்ள போறார். எனக்கு உள்ள போக தெரியும், வெளியில வர முடியும் தெரியாது, அதனால அது மட்டும் நீங்க உள்ள போயிட்டேன்னா இவங்க சொல்றாங்க, மத்த பீமன் தர்மர் எல்லாரும் சொல்றாங்க, நீ உள்ள போயிடுப்பா, நாங்க பின்னாடியே வரோம், உன்னை காப்பாத்துறாங்க, வர முடியல சார். இதை சொல்லி பத்ம வியூகத்துல இந்த மாதிரி உங்க எல்லாரையும் ட்ராப் பண்ணிட்டாரு மோடி, யாரும் வெளியில வர முடியாது அப்படி. நோ நோ சார், பத்ம வியூகங்கிறது கௌரவாசால, மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் கௌரவாஸ் யாரு சார்? அதர்ம வழியில போனவங்க சார். ஓகேவா? நல்ல வழியில போல, அதர்ம வழியில போனவங்க இந்த பத்ம வியூகத்தை அமைச்சாங்க. இங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பத்ம வியூகம்ங்கிறது தாமரை இதுங்கிறீங்க, தாமரை என்னைக்குமே budget எடுத்து படிச்சு பாருங்க, பொதுவா எந்த அளவுக்கு எல்லாருக்கும் எப்படி கொடுத்துருக்காங்க. திரும்பி நான் அதையே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பட்ஜெட்ல படிச்சு பாருங்க. எந்த விதத்திலையும் புவர் பீப்புளுக்கு கொடுக்காம சார், வருமான வரி நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம், எங்களுக்கு வருமான வரியே இல்லாம பண்ணணும், ஆனா இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. என்ன பண்ணிட்டாங்க? ஓல்டு ஸ்கீம்ல ஒன்றும் கொடுக்கல சார், நியூ ஸ்கீம்ல கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 3லேருந்து 6 லட்சத்துக்கு 5% இருந்தது, 3லேருந்து 7 லட்சத்துக்கு 5% கொடுத்தாங்க. தென் 7லேருந்து 10%க்கு 10% கொடுத்தாங்க. 10லேருந்து 12க்கு எவ்வளோன்னு கொடுத்தாங்க. ஸோ மேஜர் இது இல்லை. ஆனால் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000 இருந்ததை 75,000 வருஷத்திருக்காங்க. கேபிட்டல் கெயின் டேக்ஸ் முந்தியெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டியை வித்தோன்னு வச்சுங்களேன், நான் 2000 ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறேன், 2024 விற்கிறேன்னா 2003 ரூபா 3 லட்சத்துக்கு வாங்கி 2024 50 வித்தனா 50 - 3 47 லட்சம் ப்ராஃபிட். 47 லட்சத்துக்கு நான் 20% கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டணுமா? வேண்டாம். அப்ப என்ன சொன்னாங்க? ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸேஷன், இண்டெக்ஸ்டு காஸ்ட்னு ஒன்று வச்சிருந்தாங்க சார். அதாவது 2000 3 லட்சத்து வாங்கியிருந்தாலும் 2024ல ஆஃப்டர் இண்டெக்ஸ் இன்ஃபிளேஷன் இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இது எவ்வளவா இருக்கும், இதனுடைய வேல்யூ 21,000. அதுக்கு ஒரு டேபிளே கொடுத்துருக்காங்க சார், இண்டெக்ஸேஷன் டேபிள். அதுல போய் பார்த்து 2000 நான் வாங்கின பணத்துக்கு இப்போ எவ்வளவு வரும் அதை ஒர்க் அவுட் பண்ணலாம். அது பிரகாரம் 22 லட்சம் அப்படின்னு வந்ததுனால் நான் வித்தது 50 லட்சத்துக்கு, இண்டெக்ஸ் காஸ்ட் 22 லட்சம், மீதி 28 லட்சம், அதுதான் எனக்கு ப்ராஃபிட். 47 லட்சம் ப்ராஃபிட் இல்லை, இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட். அதுக்கு நான் 20% கட்டணும். இப்போ இந்த பட்ஜெட்ல என்ன பண்ணிட்டாங்க, இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை எடுத்துட்டாங்க சார். அப்ப எனக்கு 3 லட்சம், இப்போ 50 லட்சம் 47 கட்டணுமே அப்படின்னாங்க. இவங்க உடனே என்ன பண்ணாங்க, 47 பழைய போன வருஷம்லாம் 20% கேபிட்டல் கெயின் டாக்ஸ் கட்டினு, இப்போ அது என்ன பண்ணாங்க, 12.5% குறைச்சிட்டாங்க.
இண்டெக்ஸேஷனை தூக்கிட்டாங்க, ஆனால் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் 12.5 குறைச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் ஒர்க் அவுட் பண்றாங்க சார், எவ்ரித்தையும் ஒர்க் அவுட் பண்றாங்க. நம்ம வந்து எல்லாத்தையும்
இல்ல, ஆனா இதுல ஒரு இறுதியான கேள்வியா என்ன அந்த காங்கிரஸ் இறுதியான கேள்வியா நான் கேட்கணும்னா, rahul gandhi அவர்கள் எதிர்கட்சி ஆனதுல இருந்து அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க ஒரு அரசியல் விமர்சகரா?
இல்லை சார், எனக்கு அவர் செயல்பாடுகள் வந்து அதாவது நிறைய யோசிச்சு கன்ஸ்ட்ரக்டிவா அவர் rahul gandhi பண்ணலாம், பண்ணினால் இன்னும், ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்துட்டார், அடுத்த எலெக்ஷன்ல பீப்புள் எதிர்பார்க்க பார்ப்பாங்க உங்ககிட்ட, காங்கிரஸ் எங்களுக்கு என்ன பண்ணும், காங்கிரஸ் தலைமை ஸ்ட்ராங்கா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்குன்னா லீடர்ஷிப்புங்கிறது என்ன சார்? பொறுப்போடு பேசணும், பொறுப்போடு செயல் பண்ணணும். எதிர்கட்சி ரூலிங் பார்ட்டி இந்த மாதிரி தவறான ஒரு பாதையில தவறான பாலிசியை கொண்டு வராங்க, தவறான ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, மக்களுடைய அடிப்படை உரிமைகள்லாம் பறிக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்க முதல்ல முன்ன நின்று பேசணும். ஆனால் எதுக்கடுத்தாலும் parliament ல பேசணுமே அப்படின்ட்டு கன்ஸ்ட்ரக்டிவா பேசாம எது ரூலிங் பார்ட்டி பண்ணாலும் அவங்க பண்ற தப்பு பண்ற தப்பு பண்ற தப்பு அப்படின்னா, இப்ப இவ்வளவு சொல்றாங்களே, இவங்க எலெக்ஷன் ஜெயிச்சு வரச்ச 1 லட்சம் ரூபாய் கேரண்டி கார்டு கொடுக்குறேன் நாங்க, கரெக்டா? மாசம் மாசம் 8,500 ரூபாய் 12 மாசத்துக்கு, அது ரைட்டா சொல்லுங்க? அது எந்த விதத்துல ரைட்டு? இப்ப நான் கேட்கிறேன், அந்த 1 லட்சம் ரூபாய் கேரண்டி கார்டை பார்த்து தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? அதை சொல்லுங்க. அதனாலதான் உங்களுக்கு 234 சீட்டு வந்ததா? அதனாலதான் காங்கிரஸ்க்கு 99 சீட்டு வந்ததா? சொல்லுங்க. சோ நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, rahul gandhi a potential leader அவருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு இவர் ஒரு நியாய யாத்திரை போனாரு, இந்த யாத்திரை போனாரு, அது எல்லாத்துக்குமே நல்ல கூட்டம், மக்கள் கூட்டம் வந்தது. அதனுடைய இம்பாக்ட் தெலுங்கானால ஜெயிச்சாங்க, இமாச்சல் பிரதேசில் ஜெயிச்சாங்க, ஆனால் மத்திய பிரதேசங்களாம் தோத்துட்டாங்க. ஆனால் பொட்டன்ஷியல் இருக்கு, இந்த பொட்டன்ஷியலை நல்ல இதில் யூஸ் பண்ணலாம். ஜூலை மாதம் அந்த ஓட் டேக்கிங் செரிமனி முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்ப பேசும்பொழுது எல்லாருமே வீடியோல பார்த்தோம், rahul gandhi நீங்க போங்க, நீ போங்க, நீ போங்கன்னு ட்ரெஷரி பெஞ்ச் அங்க போயிட்டு அங்க நின்று அமக்கலம் பண்ணுங்க அப்படின்னு இன்சைட் பண்ணாங்க. கரெக்டா? அந்த ஆப்போசிஷன் லீடர்ஸ் தான் தவறாது. இப்ப அவங்களை கேட்டா நோ, நாங்க இது பண்ணல, இந்த வீடியோவை தப்பா எடுத்திருப்பாங்க, தெரியாது. வீடியோல பார்த்தது என்ன, rahul gandhi எல்லாரையும் கிளப்பி விடுறார். ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கவர் இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இதே வாஜ்பாயில இருந்திருக்க எதிர்கட்சி தலைவரா எப்படி இருந்தாங்க சொல்லுங்க. சோ இது ரொம்ப முக்கியங்க. அதனால பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர்னா கன்ஸ்ட்ரக்டிவா பேசணும், கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் இருக்கணும்.
ரூலிங் பார்ட்டியை பேச விடுங்க. பேச விட்டு அதில் என்னென்ன இருக்கு பாயிண்ட்டை நோட் பண்ணுங்க. அதை வச்சு அந்த பாயிண்ட்டை கொஸ்டின் பண்ணுங்க. கொஸ்டின் பண்ணி நல்ல ஸ்கீம் கொண்டு வராங்களா, எங்களுடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுங்க. ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆப்போசிஷன், லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இப்படிதான் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் rahul gandhi கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் our is a man of potential, கண்டிப்பா அவரால் முடியும். ஆனால் இப்ப நடக்கிற அந்த இதெல்லாம் பார்க்கறச்ச எனக்கு ஒரு பொறுப்புள்ள இவரா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம் வருகிற காலங்கள் அவரை எப்படி தன்னை மாத்திக்கிட்டு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவரா ஆகிக்கிறாரா. ஏன்னா அது ஒரு அமைச்சர் பதவிக்கு ஈக்குவலானது. எல்லா ஒரு முக்கியமான டிசிஷன்லையும் எதிர்கட்சி தலைவர் வந்து ஈடுபடுவாரு, இருப்பாங்க அந்த குழுல. பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார். வணக்கம்.